வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் விஜய் கடந்த சில வருடங்களாக அரசியல் நடவடிக்கையில் வந்து ஈடுபட்டு இருந்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு ஹாப்பி நியூஸாக வந்து இன்றைக்கி வந்து கட்சியில் வந்து பேரை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இது வந்து விஜய் ரசிகர் மத்தியில் வந்து பெரும் பரபரப்பையும் மகிழ்ச்சியும் வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. அடிக்கடி தனது ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகளை வந்து சந்திக்கும் அரசியல் நடவடிக்கை குறித்து வந்து ஆலோசனை செய்து வந்தார். கிட்டத்தட்ட கடந்த 6 வருடங்களுக்கு மேல் இந்த சந்திப்பு வந்து நடந்துகிட்டு தான் வருது. ஒரு பக்கம் தான் நடிக்கும் படங்கள் வந்து அரசியல் பஞ்சு வசனங்களையும் அரசியல்வாதிகளை விமர்சிக்கும் வகையிலும் அவர் பேசி வந்தார். இதற்கிடையே வந்து வருமான வரித்துறை வந்து எல்லாம் வந்து சந்தித்தார். இந்நிலையில் வந்து சமீபத்தில் வந்து அவர் அரசியல் நடவடிக்கை தீவிரமாகியது. அவரின் கட்சி பெயர் உள்ளிட்ட விவரங்களை வந்து விரைவில் வந்து தேர்தல் கமிஷன் வந்து பதிவு செய்வோம் அப்படிங்கிற நடவடிக்கை வந்து முதலே வந்து எடுத்திருந்தார். இந்நிலையில் வந்து தனது கட்சியின் பெயரை தமிழக வெற்றி கழகம் என அறிவித்திருக்கிறார். விஜய் இது தொடர்பாக தனது ட்விட்டர் போல அறிக்கையில் வந்து எல்லாத்துலேயும் வந்து வெளியிட்டிருக்காரு. அதிலும் பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட போவதில்லை, நான் வந்து கடைசியாக வந்து ஒரு படம் எடுக்கிறேன், அந்த படம் முடிஞ்ச உடனே அடுத்து வந்து விரைவில் வந்து நான் அரசியலை வந்து சந்திப்பேன், என்னோடய கட்சி பேர் இதுதான் அப்படின்னு வந்து திட்டவட்டமாக வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அதோடு இப்போ நடித்து வரும் படத்தையும் முடித்த பொண்ணு தான் முழுமையாக வந்து அரசியல் பணியில் வந்து ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து விஜயோட ரசிகர் வந்து அவர் வந்து ஜெயித்த மாதிரி பக்காவாக வந்து எல்லாருமே வந்து அவரோட வீட்டு முன்னாடி வந்து வெடி பட்டாசு எல்லாம் போட்டு பயங்கரமாக வந்து உற்சாகமாக வந்து மகிழ்ச்சியாக வந்து கொண்டாடி ஆடலும் பாடலோடும் மேலே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எனவே விஜய ரசிகர் மன்றத்தில் வந்து தமிழக மக்களுக்கு இனிப்பு கொடுத்தும் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகிற விஜயின் அரசியல் வருகை தமிழகத்தின் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை பொறுத்து தான் பார்க்க வேணும் இனிமேல் வந்து. அது மட்டும் இல்லாமல் சீமான் என்ன சொல்கிறாருன்னா, திராவிடங்கிற பேரே வராமல் விஜய் வந்து தம்பி வந்து வித்தியாசமான ஒரு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. இந்த பேர் வந்து என்னால் கூட செலக்ட் பண்ண யோசிக்கலை, ஆனால் செம்மையாக வந்து தமிழக வெற்றி கழகம்னு அருமையான பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு வந்து என்னோட பாராட்டு. அவருக்கு வர்றவங்க வருவாங்க, எனக்கு வர்றவங்க வருவாங்க அப்படின்னு சீமானும் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வந்து அரசியல் வந்து வர்றாரு. அவர் வந்து எந்த அளவுக்கு மக்கள் முன்னாடி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து நேரில் பார்க்காதவங்க இனிமேல் அரசியல் மூலமாக வந்து ஊர் ஊராக எல்லா மாவட்டங்களையும் வந்து அவர் வந்து வர்றதை நம்ம வந்து நேர்லேயே பார்க்கலாம். விஜயும் பார்த்த மாதிரி இருக்கும். அவர் அரசியலில் வந்து எந்த அளவுக்கு வந்து படத்தில் இருக்கிற மாதிரியே வந்து அரசியல் இருக்கிறாரா அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கவே போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.